hi friends, இன்றைக்கி அஞ்சாவது நாள் பயிற்சி. ரொம்ப சூப்பராக எல்லாருக்கும் போர் அடிக்காமல் இருக்கிற மாதிரி இந்த கிளாஸ் போகும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேண்டு நம்மளுடைய ப்ளவுஸோ சுடியோ அடிச்சுட்டு எக்ஸஸாக இருக்கிற மிச்சம் இருக்க துணியில் அடிக்கக்கூடிய இந்த பேண்டு வந்து எவ்வளோ ஈஸியாக ரொம்ப யூனிக்காக புரிகிற மாதிரி நான் சொல்லி தந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் இப்போ இந்த ப்ளவுஸ் கட் பண்ணிட்டு இதை வந்து மிச்சம் இருக்கிற கிளாத் மிச்சம் இருக்க கிளாத்தில் இந்த எலாஸ்டிக் இந்த எலாஸ்டிக் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பாபின் எலாஸ்டிக்னு இதை கேட்டால் இது கொடுப்பாங்க. பண்டலாக வாங்கினாலே ரொம்ப கம்மி ரேட் தான். இதை வாங்கிக்கோங்க. மிச்சம் இருக்க கிளாத்தை இந்த மாதிரி அந்த பட்டுலாம் நம்மளுக்கு தேவைப்படாது. இந்த கிளாத்தில் நம்ம எடுத்துக்க போகிறோம். இதில் வந்து நாலு இன்ச் அகலம் இருக்கிற மாதிரி உங்களோட கிளாத்தில் அகலம் நாலு இன்ச்சு இருக்கிற மாதிரி நம்மளுக்கு பேண்ட் சைஸை பொறுத்து மினிமம் வந்து மூணுலேருந்து நாலுக்குள்ளே நீங்கள் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட பேண்ட் வந்து பெருசாக இருக்கும். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. நீளம் வந்து இருபத்தி ஆறு இன்ச்சு வச்சுருக்கேன். எனக்கு இதுக்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் வேறு கலர் மிக்ஸ் ஆகுது. அவ்வளோதான் இருக்குது கிளாத்தில். முப்பது இன்ச் வரைக்கும் நீங்கள் உங்களோட பேண்டோட நீளத்தை நீங்கள் எடுத்துக்கலாம், அந்த கிளாத்தோட நீளத்தை. ஏன்னு பார்த்தீங்கன்னா நல்லா சுருக்கு சுருக்காக உங்களுக்கு பூவாட்டு இருக்கும் உங்களோட துணி இருக்கிறது பொறுத்து. முப்பது இன்ச்சுக்கு மேலே வேண்டாம், அதுவே போதுமானது. எனக்கு இருபத்தி ஆறு இன்ச்சு இருந்தது, நான் அதுவே எனக்கு ஓகே அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டேன். அப்போது இந்த துணியோட அளவு என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நாலு இன்ச் அகலம், இருபத்தி ஆறு இன்ச்சு உயரம். சரிங்களா? இப்போது உங்களோட அந்த எலாஸ்டிக்கை எடுத்துக்கோங்க. அதில் இருக்கிற சிலும்பலை கட் பண்ணி விட்டுக்கோங்க. அதாவது நுனியை கட் பண்ணி விட்டுட்டு ஏழு இன்ச் அளவுக்கு அந்த எலாஸ்டிக்கை எடுத்துக்காங்க. ஆறு இன்ச்சு போதும். நீங்கள் ரெண்டையும் சேர்த்து தச்சு விடுறீங்கன்னா, நான் வந்து வேறு மாதிரி தான் பண்ணுவேன். அப்போது நான் கூட ஒரு இன்ச்சு எடுத்திருக்கேன். ஆறு இன்ச்சு போதும், ஏழு இன்ச்சு எடுத்திருக்கேன். இப்போது எலாஸ்டிக் ஒரு ஊக்கு, அதாவது அது என்ன சொல்லுவீங்கன்னு தெரியல, ஊக்கு உங்களோட கிளாத், இந்த மூணையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. மூணையும் எடுத்துட்டு நான் காமிக்கிற மாதிரி மாற்று பக்கம் தெரி வெளியே இருக்கிற மாதிரி இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. உங்களுடைய நல்ல பக்கம் உள்ளே இருக்கணும். சரிங்களா? நல்ல பக்கம் ரெண்டுமே உள்ளே இருந்து வெளியே மாற்று பக்கம் இருக்க மாதிரி ஒரு கால் இன்ச்சு கேப்பில், அதாவது இது பட்டு சாரி துணி இல்லையா, ரொம்ப ஒட்டில் அடிச்சிங்கன்னா அது உடனே பிரிஞ்சு வந்துடும். உங்களுக்கு அது உள்ளே இருக்கிற மாதிரி நீங்கள் விட்டு அதை வந்து ஒரு கா ஒரே நேர்கோட்டில் நீங்கள் அடிச்சுக்கோங்க. அடித்து எடுத்துகிட்டு வரும்போது எந்த நூல் இழுக்காமவோ ரொம்ப இழுத்து பிடிக்காமையோ, அதாவது உங்களுடைய கிளா தையல் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி நீங்கள் போட்டு எடுத்துகிட்டு வாங்க. கெட்டி தையல் போட்டு முடிச்சுக்கோங்க. சிலும்பல் எதுவுமே சைடு தொடக்கத்துலேயும் சரி முடிவுலையும் சரி நீங்கள் எதையுமே மடித்து அடிக்க வேண்டாம். ஒரே நேர்கோட்டில் அடித்து சும்மா விட்டுருங்க. உங்களுடைய ஊக்கை எடுத்து, நீங்கள் ஒரு ஊக்கு வச்சுருக்கோம் இல்லையா, அதை இந்த மாதிரி அதில் லாக் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு கிளாத் எடுத்து, ரெண்டுலேயும் எடுக்கக்கூடாது. ஒரு அதில் சு ரவுண்டாக இருக்குல்ல, அதில் ஒரு கிளாத்தில் நீங்கள் பின் பண்ணி இந்த மாதிரி, அதாவது ஆ இந்த தலை பக்கமாக எடுத்து இதை உள்ளே விட்டு இந்த மாதிரி நீங்கள் உள்ளே விட்டு இதை வெளியே எடுக்க போகிறோம். இந்த மெத்தடில் நீங்கள் வெளியே எடுத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால தான் இதை பின் பண்ணி நான் உள்ளே எடுங்கன்னு சொல்கிறேன். அதாவது உங்களுடைய கையை விட்டு அந்த கிளாத் வழுவியே போகாது, லாஸ்ட் வரைக்கும் கொண்டு வந்து விட்டுரும். இந்த மாதிரி நாட் திருப்புவீங்கல்ல, அதே மாதிரி இந்த துணியை நீங்கள் திருப்பி எடுத்துக்கோங்க. திருப்பி எடுத்துகிட்டு நீங்கள் அந்த பின்னை லாக் எடுத்து விட்டுடலாம். வேண்டாம்ல இனி எடுத்துட்டு நீங்கள் இந்த துணியை பாருங்கள், அழகாக திரும்பி வந்திருக்கும். திரும்பி வந்த கிளாத்தை இனி நம்ம இந்த எலாஸ்டிக்கை திரும்பியும் இதுக்கு உள்ளே இவ்வளோ நீள கிளாத்துக்கு உள்ளே நம்மளோட குட்டி எலாஸ்டிக்கை உள்ளே நுழைக்க போகிறோம். அதே மாதிரி இதை பின்னில் லாக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சிரமமாக இருக்கும் உள்ளே, ஏன்னா ரப்பர் தானே, அப்போது அது வந்து நம்மளுக்கு சிரமமாக தான் இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நடுவுலையாக பார்த்து, ஏன்னா சைட்லலாம் நீங்கள் உள்ளே நுழைக்கும் போது கலண்டு பிஞ்சிட்டு வந்துடும். இந்த மாதிரி ஒரு பக்கத்தை உள்ளே வச்சுருங்க. அதாவது பின் இருக்க பக்கம் துணிக்குள்ளே இருக்கணும், இன்னொரு பக்கம் உங்களோட விரலில் இந்த மாதிரி லாக் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களை ஒரு பக்கம் நீங்கள் நுழைக்கும் போது ஒரு பக்கம் உள்ளே போயிடக்கூடாது, உங்களோட கையில் அது இருக்கணும் பேலன்ஸுக்காக. இப்போ இதை இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் வெளியே எடுத்து விட்டுருங்க. இப்போ இன்னொரு பக்கமும் வெளியே வந்துடுச்சு, உங்களோட கையிலையும் ஏற்கனவே இருக்குது. இப்போ ரெண்டு கையிலையும் எலாஸ்டிக் இருக்கணும், நடுவில் கிளாத் இருக்குது. இனிமேல் பின்ன லாக் எடுத்து விட்டுருங்க. இந்த மாதிரி இதை சொட்டை போட்டு விட்டுட்டேன் நான், அதாவது முடிச்சு போட்டாச்சு. தச்சு விட்டாலும் ஓகே தான், ஆனால் இது ரொம்ப குட்டியாக இருக்கிறதுனால உங்களுக்கு தைக்கிறத விட நீங்கள் முடிச்சு போடுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கோங்க. நான் ரெண்டு முடிச்சு, ஒரு முடிச்சு போட்டு இன்னொரு ஸ்ட்ராங் முடிச்சு ஒன்று போட்டிருக்கேன். இனிமேல் இது கலண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த மாதிரி முடிச்சு போட்டு இதை விட்டுருங்க. ரொம்ப அதிகமாக இருக்கிறத கட் பண்ணிக்கோங்க. நான் அதை அப்படி விட்டாச்சு, ஏன்னா ரொம்ப ஒன்றும் பண்ணது உள்ளே தானே போகுதுன்னு விட்டுட்டேன். இதை இனிமே இந்த சைடில் இருக்கிற சிலும்பல் இருக்குது இல்லையா, இதை நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் உள்ளே தள்ளி விடுங்க. அதாவது உங்களுடைய மேலே இருக்கிற சிலும்பல் உள்ளே போகணும். நீங்கள் அதை லைட்டாக அப்படி பிடிச்சி, ரொம்ப வேண்டாம், லேசாக மடக்கிட்டு விரல் எடுத்து இந்த மாதிரி இப்படி இழுத்தீங்கன்னா அது உள்ளே லாக் ஆயிரும். இதில் சிரமப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை, கொஞ்சம் பொறுமையாக செய்யுங்க. அந்த கைக்குள்ளே இருக்கிற நிறைய சுருக்கு துணியை கீழே பின்னாடி இழுத்து விட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் மடக்கி எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், தெரியுதா? இந்த மாதிரி மடக்கிட்டு இந்த விரல் எடுத்து இப்படி லாக் இழுத்து விட்டிங்கன்னா அது மடங்கிக்கும். அதே மாதிரி இன்னொரு பக்கத்தையும் நீங்கள் மடக்கி எடுத்துக்கோங்க. லேசாக ஒரு விரல் வச்சு மடக்கிக்கோங்க. அதை இன்னொரு விரலை யூஸ் பண்ணி இந்த இருக்கா இப்படி மடக்கி இன்னொரு க விரலையும் யூஸ் பண்ணி இப்படி இழுத்தீங்கன்னா அது அழகாக உள்ளே மடங்கிக்கும். இப்போது என்ன பண்ண போகிறீங்கன்னா, உள்ளே வெளியே முடிச்சு போட்டு விட்ருக்கோம் இல்லையா, அந்த எலாஸ்டிக்கை நீங்கள் உள்ளே தள்ளி விட்டுருங்க. அந்த முடிச்சு இருக்கிற எலாஸ்டிக்கை உள்ளே தள்ளி விட்டுருங்க.
உள்ளே தள்ளி விட்டுட்டு இந்த கிளாத் இருக்குல்ல ஒரு பக்கம், இப்போ நீங்கள் இடது பக்கத்தில் பிடிச்சிருக்கோம் ஒரு கிளாத்தை, ஒரு பக்க கிளாத்தை அதில் எலாஸ்டிக்கை உள்ளே மடித்து விட்டாச்சு. வலது பக்கம் இருக்க கிளாத்தை நான் காமிக்கிற மாதிரி அப்படி சுருட்டி உள்ளே விடுங்க, சூப்பராக போயிடும். சுருட்டி உள்ளே விட்ட பின்னாடி இப்படி நேராக எடுத்து விட்டுருங்க. அதாவது எந்த சுருக்கமும் இருக்க போகிறது இல்லை. நம்ம இந்த ரெண்டையும் சேர்த்து வச்சு இதில் ஒரு ஸ்டிச் போட போகிறோம். நீங்கள் அதனால் ரொம்ப சுருக்கத்தெல்லாம் எடுத்து விட்டுட்டு ரெண்டு கிளாத்தையும் சமமாக்கி விட்டுருங்க. சிலும்பல் எதுவும் வெளியே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி வச்சுட்டு கெட்டி தையல் போட்டு இதில் ஒரு குட்டி தையல் போட்டு விட்ருங்க. நூல் அதே கலரில் இருக்கிறதுனால உங்களோட தையல் கண்டிப்பாக வெளியே தெரிய போகிறது இல்லை. இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி, அதாவது வெளியே தெரிகிற மாதிரி இருந்தாலோ ஒட்டில் இருக்கிற மாதிரி இருந்தாலோ உங்களுடைய துணியை கொஞ்சம் எதையாச்சும் வச்சு தள்ளி விட்டுட்டு இந்த மாதிரி ஸ்டிச் போட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான பேண்ட் ரெடி. இப்போ இதை வெளியே எடுத்துட்டு கட் பண்ணி நூலை கட் பண்ணி எடுத்துருங்க. வெளியே இழுத்த பின்னாடி உங்களுக்கு தெரியும், அதாவது ஒரே இடத்துல சுருண்ட மாதிரி துணி இருந்தால் மட்டும் நீங்கள் அதை அப்படி நல்லா சேவ் பண்ணி எல்லா பக்கமும் சமமாக அந்த கிளா பேண்டை நீங்கள் சுருட்டி விட்டீங்கன்னா எல்லாமே ஃபினிஷ் ஆகி சூப்பரான பேண்ட் ரெடி. நீங்கள் வேஸ்ட் கிளாத்தை நீங்கள் தூரவே போட வேண்டாம். இந்த மாதிரி நம்ம பேண்ட் ரெடி பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்தவங்க கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு நல்லா வந்ததுன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். Thanks for வாட்சிங்.